எனக்கு தெரிந்த ஒருவருக்கு காலில் ஆங்காங்கே கொப்பளங்கள் போல வந்து புண்ணாகிவிட்டது. சாதாரண புண்தானே என்று அவர் தன்னுடைய வீட்டிலே உள்ள மஞ்சள் போன்றவற்றை தடவி கிடைத்த துணியை வைத்து கட்டு போட்டு கொண்டார். வலி வேதனை குறையவே இல்லை. அதற்காக மருந்து கடையிலே வலி நிவாரணிகளை வாங்கிச் சாப்பிட்டார். வெளியே புண் ஆறிவிட்டது போல தெரிந்தன. மருத்துவமனைக்கு சென்றால் புண்ணை சுத்தம் செய்கிறேன் என்று வலிக்க வலிக்க சிகிச்சை கொடுப்பார்கள். எனவே தானாக சமாளிக்க முயன்றார். இப்படியாக இரண்டு வாரங்கள் ஓடின. கால்கள் வீக்கம் கொடுக்க ஆரம்பித்தன. கால்களை அசைக்கவே முடியவில்லை. உடனே மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். கால்களை பரிசோதித்த டாக்டர் அவரை உடனடியாக ஆபரேஷன் தியேட்டருக்கு கொண்டு சென்றார்கள். புண் வெளியே ஆறிவிட்டது போல தெரிந்தாலும் உள்ளே சீழ் பிடித்து அழுகி போய் காணப்பட்டது. இன்னும் ஒரு வாரம் தாமதமாக வந்திருந்தால் காலையே வெட்டி எடுக்க வேண்டியதிருந்திருக்கும் என்று மருத்துவர்கள் கூறினர். புண்ணுக்கு உள்ளே இருந்த சலத்தை பிதுக்கி பிதுக்கி எடுத்தார்கள். இப்படியாக ஒரு வாரம் சுத்தம் செய்தார்கள். பின்னர் புண் நன்றாக ஆறிவிட்டது. இப்படித்தான் பலர் தங்களுடைய வாழ்க்கையிலே உள்ள சில ரகசிய பாவம் எனும் புண்களை சுத்தம் செய்யாமல் மூடி மூடி மறைத்து கொண்டே வாழ்க்கையை ஓட்டுகிறார்கள். பலர் புண் வந்துவிட்டால் அதை யாரையும் டாக்டரையும் கூட தொடவே அனுமதிக்க மாட்டார்கள். அதை மூடி மூடி வைப்பார்கள். உள்ளே சீழ் பிடிக்கும் போது புண்ணை சுற்றி சொரியல் எடுக்கும். அதை சொரியும் போது சுகமாக இருக்கும். இப்படியாக வலிக்கு பயந்து புண்ணை சுத்தப்படுத்தி சுகப்படுத்த மனதில்லாமல் நாட்களை ஓட்டுவார்கள். பாவம் என்பது ஒரு புண் போன்றதுதான். அதை சுத்தம் பண்ண முயற்சித்தால் நமக்கு வலிக்கும். சீழ் பிதுக்கினால் பிறருக்கு துர்நாற்றம் ஏற்படும். வலித்தாலும் நாறினாலும் பரவாயில்லை என்று சொல்லி அதை சுத்தம் செய்ய ஒப்புக் கொடுக்காத பட்சத்தில் அது உள்ளே சீழ் பிடித்து அழுகி உங்களை அழித்துவிடும். பின்னர் ஒரு நாள் எல்லோருக்கும் முன்னால் பெரிய அழிவை, அவமானத்தை சந்திக்க வேண்டியதிருக்கும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். என்ன செய்வோமா?